புல்லாங்குழலின் வட்டம் பார்த்தேன் ஒற்றை நாணயம் கடிகாரத்தின் நேரம் பார்த்தேன். என்னவோ வருமே, நல்லா இருக்கும் அந்த பாட்டு. யாராவது தெரிஞ்சதுன்னா பாடுங்க. பிரியன் பா அந்த அந்த பாட்டை எழுதுறா பிரியன். ஆஹ் இரண்டு பெண்களுக்கு பின்னால் இரண்டு பெண், இரண்டு பெண்களுக்கு பின்னால் இரண்டு பெண்கள் உள்ளனர், இரண்டு பெண்களுக்கு முன்னால் இரண்டு பெண்கள் உள்ளனர், இரண்டு பெண்களுக்கு அருகில் இரண்டு பெண்கள் உள்ளனர். இப்படி மொத்தம் எத்தனை பெண்கள்? நாலு பேர் தான். நாலு பேர் தான். கரெக்டா சிஎஸ் அண்ணா? அதுக்கு ஒரே வழி, நீ போனை பார்க்காம இருக்கணும். முடியுமா? கண்டிப்பா முடியும்டா. நான் வந்து live நேரத்துலயும் என்னோட ஷார்ட்ஸ் வீடியோஸ் நேரத்துலயும் மட்டும் நான் பாக்குறேன். மற்ற நேரத்துல நான் பாக்குறது இல்ல. ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரம் பார்த்தா போதும்? பாவமாகத்தான் தெரியுது. லைக் போட்டு விட்டேன், எழுபத்தோரு லைக். சப்ஸ்கிரைப் பண்ணீங்களா? ஆ ரகு சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்களா? ஹாய் முருகேசண்ணா வணக்கம். ஹாய் முருகேசண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மதனே நல்லா இருக்காங்களா? live போட்டு முடிச்சிட்டீங்களா? இனிய இரவு வணக்கம் சகோதரி. இனிய இரவு வணக்கம் அண்ணா, வாருங்கள். வணக்கம். நான் போறேன்னு சொன்னாலும் எப்படி என்னை விடலாம்? நீங்க இருடா இருடா என்று சொல்லணும் இல்லையா? ஐயோ, ஒருத்தவங்களுக்கு ரொம்ப தொந்தரவு பண்ணக்கூடாதுல்ல, பாவம் இல்லை. நீங்க எனக்காக ஹெல்ப்புக்கு ஹெல்ப் பண்றீங்க. live வந்து உங்களுக்கு போறவங்கள ஒரு அவ்வளோ சொன்ன மாதிரி இரு இருன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் சரி அப்படி சொல்லிடுவேன். ஆனா இனிமே சொல்றேன் சரியா? இருங்க அஜித்மா. சரியாடி தங்கம், லவ் you com. Karthi மேல சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். குழம்பு எப்படி இருந்தது? சூப்பரா இருந்துச்சு, செம்மையா இருந்துச்சு, மாசா இருந்துச்சு. இன்னைக்கு பூமா வந்து பாத்தீங்கன்னா பெலாமூசு குழம்பு சா குருமா வச்சிருந்தா. பெலாமூசு சூப்பரா இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. லைக் மிக்க சிஸ்டர் முருகேசனா, மிக்க நன்றி அண்ணா. சாப்பிட்டீங்களா முருகேசனா? அக்கா ஃபோன் என்ன சொல்லியிருக்காங்களே. ஆன்லைன் தங்கம் தமிழ் எழுத முடியாது சாமி. மெசேஜ் பண் என்னது ஐஸ் கியூப் அதுல அது மட்டும் போட்டா போதுமா? போ போயிடுமா சங்கீதாமா? ஐஸ் கியூப் அந்த இது மட்டும் போட்டா? பூமாதேவி தங்கச்சி நலமா சாப்பிட்டீங்களா? எப்படி உள்ளீர்கள் சொல்லியிருக்காங்க. ஆஹ் முன்னாடி விடுங்க, பரவாயில்ல விடுங்க அசோக்மா. அசோக்மா மேல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எலுமிச்சை சாறு சந்தனம் பூசி வந்தால் கருமை நிறம் மறையும். உம் சந்தனம் சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். எலுமிச்சம்பழம் போட்டா அது வந்து ஆஹ் சுருக்கு வச்சிரும் வச்சிரும்ல. ம் குழம்பு நல்லா இருந்துச்சு பாலாண்ணா. பூமாதேவி வணக்கம், நலமா? கேஎஸ்மா சொல்லியிருக்காங்க. நலம் கண்ணன் அண்ணா சொல்லியிருக்காங்க. கேஆர்சி வணக்கம் சொல்லியிருக்கா. பூமாமா அக்கா நீ என் அம்மாவுக்கு மேலே உன்னை பார்க்குறேன், இது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அக்கா. அச்சோ, ரொம்ப ரொம்ப நன்றிடி தங்கம், ரொம்ப சந்தோஷம் தங்க பிள்ளை. கோடீஷ்மா பிரியன் சகோ வணக்கம். கேஆர்சிமா சொல்லியிருக்காங்க. என்ன குழம்பு போமா? அதை சொல்லடி, பலாமுசு குழம்புடி முத்துமா. சப்ஸ்கிரைப் ஓகே ஓகே ரகு தங்கம், மிக்க நன்றி.
நான்கு பெண்கள். சரியான பதில். வாழ்த்துக்கள் சகோதரி. மிக்க நன்றி அண்ணா. அப்போது திடீரென்று ஒரு அழுகை சத்தம் வந்தது. யார் என்று கேட்டால் மீண்டும் அதே அழுகை சத்தம் வந்தது. அது வீட்டுக்குள் இல்லை. வெளியே கதவை திறந்து பார்த்தால் சரண்யா யார் என்று தெரிந்து கொள்ளா கொள்ளலாம் என. ஓகே, நாளைக்கு நான் வண்டி ஓட்டணும். அனைத்து உறவுகளுக்கும் நன்றி, பாய். மிக்க சந்தோஷம். இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு நிமிஷம் தான் கிளம்பிடலாம். ஆம், கார்த்திக் ஹாய் சாமி, வாங்க கார்த்திக் தொங்க வணக்கம். பலாக்காய் குழம்பு முத்து அப்படி சொல்லியிருக்கா. ஓகே, பலாக்காய் குழம்பு. ஓகே. ஆ கருப்பா இருந்தா ப்ளீச்சிங் பவுடர் வாங்கி போடுங்க. டேலே அஜித்து வேல்முருகன் உன்னை பிச்சு போடுவேன் பார்த்துக்கோ. ஆ பெலா முத்துன்னா என்ன? பெலா முத்துன்னா என்னவா? ஐயோ, அது எப்படி சொல்றது? பெலா முசுன்னு சொல்லுவாங்க. பெலா பிஞ்சு, பெலா பிஞ்சு இருக்கு இல்லையா? பெலா பிஞ்சு சின்னதா இருக்கும்ல, அதுல குழம்பு வைக்கிறது. ஆ, தென்காசிக்கு வாங்க என் தங்கச்சி. ஃபேஷியல் பண்றேன், உங்களுக்கு பண்ண சொல்கிறேன். மற்றவங்களுக்கு நாலாயிரத்தி ஐநூறு, உங்களுக்கு ஆயிரம் மட்டுமே. அப்படியா? நான் இங்க இருந்து எங்கனே குற்றாலத்துக்கு வர்றது, தென்காசிக்கு நான் எப்ப வர்றது சொல்லு? ஏதாவது கல்யாணம்னா சொல்லு, அப்ப வரேன். ம் பலாக்காய் ஓகே ஓகே. ஆமா ஆமா. ஆ, பல்லாங் ஓ, ஓ, பாட்டு. அப்பா கால் வலிக்கிறது சாமி, கால் சூவை குடிச்சு வச்சுரா அம்மா. நாராயணா நாராயணா. பல்லாங்குழி.